பொறுப்பு dgp venkatraman நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். பொறுப்பு டிஜிபியாக venkatraman நேற்று பதவியேற்றார். இந்த நிலையில் புதிய dgp பொறுப்பேற்பு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. டிஜிபிக்கு பிறகு பொறுப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று முந்தைய கால வழக்குகளில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த உத்தரவை மேற்கோள் காட்டி இந்த வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நியமனத்தில் உரிய நடைமுறைகளை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்று ஹென்றி திபேன் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏற்கனவே பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஆறு சீனியர் டிஜிபிக்கள் இருக்கக்கூடிய சூழலில் ஏன் பொறுப்பு டிஜிபியை நியமிக்க வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் தற்போது சமூக ஆர்வலர் ஹென்றி திபேன் சார்பில் தற்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. டிஜிபியின் பதவிக்காலம் முடிவதற்கு மூன்று மாதம் முன்பே பரிந்துரைகளை அனுப்பாமல் தற்போது dgp நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. நேற்று பொறுப்பு டிஜிபியாக venkatraman பொறுப்பேற்றார். இந்த நிலையில் இன்று தற்போது சமூக ஆர்வலர் ஹென்றி திபேன் மூலம் இந்த வழக்கு என்பது தொடரப்பட்டிருக்கிறது. பொறுப்பு dgp venkatraman நியமனம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கின்றோம். பொறுப்பு டிஜிபியாக venkatraman நேற்று பதவியேற்றார். இந்த நிலையில் புதிய dgp பொறுப்பேற்பு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. டிஜிபிக்கு பிறகு பொறுப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று முந்தைய கால வழக்குகளில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அந்த உத்தரவை மேற்கோள் காட்டி இந்த வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நியமனத்தில் உரிய நடைமுறைகளை தமிழக அரசு பின்பற்றவில்லை என்று ஹென்றி திபேன் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏற்கனவே பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். ஆறு சீனியர் டிஜிபிக்கள் இருக்கக்கூடிய சூழலில் ஏன் பொறுப்பு டிஜிபியை நியமிக்க வேண்டும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் தற்போது சமூக ஆர்வலர் ஹென்றி திபேன் சார்பில் தற்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. டிஜிபியின் பதவிக்காலம் முடிவதற்கு மூன்று மாதம் முன்பே பரிந்துரைகளை அனுப்பாமல் தற்போது dgp நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றத்தில் அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. நேற்று பொறுப்பு டிஜிபியாக venkatraman பொறுப்பேற்றார். இந்த நிலையில் இன்று தற்போது சமூக ஆர்வலர் ஹென்றி திபேன் மூலம் இந்த வழக்கு என்பது தொடரப்பட்டிருக்கிறது.